Srimad Devi Bhagavatam ஸ்கந்தம் 2, அத்தியாயம் 6. பாண்டவர் பிறப்பு. சூத முனிவர் கூறுகின்றார், சந்தனு சத்யவதியை விவாகம் செய்தபின் சித்ராங்கதன் விசித்திர வீரியன் என்னும் பிள்ளைகளை பெற்றனன். அவ்விருவரும் சில காலம் அரசாண்டு பின்னர் தெய்வலோகம் சென்றனர். சத்யவதி தன் மக்கள் இருவரும் இறந்து போனபடியால் சந்ததி விருத்தியின் பொருட்டு வியாசரை பிரார்த்தித்து மூத்த மருமகளிடத்தில் சம்போகிக்கச் செய்து திருதராஷ்டிரனையும் இளைய மருமகளிடத்தில் பாண்டுவையும் உற்பத்தி செய்வித்தனள். இருவருள் ஒருவன் குருடனாகவும் மற்றவன் வெண்குஷ்டமுடையவனாகவும் பிறந்த காரணம் என்ன எனின், மூத்தவள் வியாசருடைய சடைமுடியையும் நக ரோமம் முதலியவையும் கண்டு அச்சமுற்றவளாய் கண்களை மூடிக்கொண்டாள். அதனால் நீங்காத குருடனாயினன். இளையவளும் அச்சத்தினால் நாணத்தினாலும் தன்னுருவத்தை காட்டாமல் ஒரு வெள்ளை வருணத்தை பூசிக்கொண்டாள். அதனால் நீங்காத வெண்ணிறமுடைய வியாதியாள் ஆயினான். இவ்வண்ணம் வியாசருடைய கோபத்தினால் பிறந்த பிள்ளைகள் இருவரும் குருடனும் வியாதியாளனுமாய் போனபடியால் சத்யவதி இவ்விருவரும் அரசுரிமைக்கு உரியர் அல்லர் என்று எண்ணி மறுபடியும் இளையவளை அழைத்து அவளுக்கு வேண்டிய நய உரைகளை கூறி மீண்டும் வியாசரை சேரும்படி ஏவினாள். அவள் தான் போகாமல் தன் ஏவலாளாகிய ஒரு தாதியை அனுப்பினாள். அவள் மனம் களித்து முனிவர்பால் செல்ல அவரும் இவளுடைய சுந்தர நலங்களைக் கண்டு அன்புடையராய் கிரீடித்தனர். அதனால் தர்மாத்மரும் சாந்தரும் ஆச்சார சீலரும் ஞானமுடையவரும் யமனுடைய அம்சருமான விதுரர் பிறந்தார். ஓ முனிவர்களே! பின்னர் சத்யவதி பீஷ்மர் அனுமதியினால் பாண்டுவுக்கு மந்திரிகளால் முடிசூட்டி வைத்து விதுரரை மந்திரியாக நியமித்து பீஷ்மருடைய ஆணையின்படி அரசியல் நடத்தி வரச் செய்தனள். திருதராஷ்டிரன் மூத்தவனாயிருந்தும் குருடனாகையினால் அவன் அரசியலுக்கு உரியனாகான் ஆயினன். இவ்வந்தகனுக்கு சௌபலை காந்தாரி என்று இரண்டு மனைவியர். அவருள் காந்தாரி துரியோதனன் முதலிய 100 பிள்ளைகளை பெற்றனள். வைசிய பெண்ணாகிய சௌபலை யுயுத்சு என்கின்ற பிள்ளையை பெற்றனள். பாண்டுவுக்கு சூரசேனன் மகளாகிய குந்தி, மாத்ரி என்று இரண்டு மனைவிகள். குந்தி தேவியானவள் விவாகத்திற்கு முன் கன்னிகையாயிருந்த பொழுதும் சூரிய பகவானால் மனோகரமாகிய கர்ணனை பெற்றனள் என்றனர். சௌனகாதி மகரிஷிகள் சந்தேகமுற்று, ஓ முனிபுங்கவரே, இஃது என்ன மிக ஆச்சரியமாகவிருக்கின்றது! நீர் கூறிய இச்செய்தி மிக நன்றாயிருக்கின்றது. முதலில் கன்னிகையாயிருந்த காலத்தில் சூரியனால் புத்திரன் எப்படி பிறந்தான்? பிள்ளையை பெற்றவளை பாண்டு எப்படி கல்யாணம் செய்து கொண்டான் என்றனர். சூத முனிவர், ஓ முனிவர்களே, குந்தி தேவியின் வரலாற்றை கூறுகின்றேன், கேட்பீர்களாக.
வேத வித்துக்களாகிய மகரிஷிகளால் பாண்டு மகாராஜாவுக்கு முதற் பத்னி என்று அழைக்கப்பட்ட குந்தி தேவி தன் தந்தையாகிய சூரசேன மகாராஜன இடத்தில் இருக்கும் பொழுது குந்தி போஜன் எனும் அரசன் அங்கு வந்து உமது புத்திரியாகிய குந்தியை பூஜா பரிச்சார நிமித்தம் என் வசம் ஒப்புவிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தனன். பின்னர் அவன் தனது புத்திரியாக பாவித்து தான் செய்யும் சூரிய பூஜைக்குரிய பணிவிடைகளுக்கு உரியவளாக வைத்து கொண்டான். ஒரு நாள் குந்தி போஜன்பால் துர்வாச முனிவர் வந்து சாதுர்மாசிய விரத பூர்த்தி உன்னால் ஆக வேண்டும் என்றனர். அவன் மகா பாக்கியம் என்று சம்மதித்து அவருடைய பணிவிடைகளுக்கு குந்தி தேவியை நியமித்தனன். அவள் அம்முனிவருக்குரிய ஏவர் பணிகளில் சிறிதும் வழுவின்றி அவர் குறிப்புணர்ந்து செய்து வந்தனள். துர்வாசர் விரத பூர்த்தியானவுடன் குந்தியினிடத்தில் மிகவும் சந்தோஷமுடையவராய், ஓ குழந்தாய், உன் வழிபாட்டிற்கு மகிழ்ந்தேன். உனக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும் என்று ஆசி புகன்று சில திவ்ய மந்திரங்களை உபதேசித்து, இம்மந்திரங்களை எப்பொழுது உச்சரிக்கின்றனையோ அப்பொழுது அம்மந்திரங்களுக்கு உரிய தேவதைகள் பிரசன்னமாவர் என்று அனுகிரகம் செய்து போயினர். சில நாள் கழிந்த பின்னர் குந்தி தேவி தனக்கு உபதேசித்த மந்திரங்களின் மகிமை தெரிந்து கொள்ள அம்மந்திரங்களில் ஒன்றை எண்ணி உச்சரித்தனள். உடனே அம்மந்திரத்திற்கு அதிதேவதையாகிய சூரியமூர்த்தி மானிட வடிவம் கொண்டு வந்து நின்றனர். குந்தி அவருடைய பேரழகைக் கண்டு அதிசயித்து ஆசை கொண்டு ருது தோஷத்தை அடைந்து நாணமுடையவளாய் கைகூப்பி, ஓ சுவாமிகால், உம்மை தரிசிக்க எண்ணினேன், தரிசனம் ஆய்விட்டது. உம்முடைய மண்டலத்திற்கு எழுந்தருளலாம் என்ன. சூரியமூர்த்தி, ஓ குந்தி, உன்னிடத்தில் மந்திர சித்தி உண்டானபடியினாற்றான் நான் இவ்வளவு எளிதில் வந்தேன். நீ என்னால் ஒரு பிரயோஜனமும் அடையாமற் போவென்று சொல்வது அழகன்று. இதற்கா எனது மந்திரத்தை உச்சரித்தது? நான் உன்னை பார்த்தவுடன் மன்மதனால் பீடிக்கப்பட்டு காம வெப்பம் உடையவனாயினேன். அவ்வெப்பத்தை உன்னால் போக்கிக் கொள்ளாமல் நான் எப்படி போவேன் என்றனர். குந்தி, யான் கன்னிகையாய் இருத்தலால் நீரிப்பொழுது கொண்ட அபேட்சை எப்படி நிறைவேறும்? அதற்கு உரியவளாய் இருப்பின் உம்முடைய ஆக்ஞைக்கு இரண்டாவது செய்யேன். இப்பொழுது உடன்படுவேனாயின் யாவரும் பழிப்பார்களல்லவா என்று சொல்ல, சூரியமூர்த்தி, ஓ பெண்ணே, என்னோடு சேருவதால் உன் கன்னிகை விரதத்திற்கு பங்கம் வரமாட்டாது. யாவரும் உன்னை புகழ்வார்கள். என் அபீஷ்டத்தை நீ தடுப்பையாயின் உன்னை சபிப்பேன். இம்மந்திரத்தை உபதேசித்த குருவையும் சபிப்பேன். என்ன சொல்லுகிறாய் என்று கேட்க, குந்தி தேவி சிறிது அச்சமுற்றவளாய், நம்மால் நமது ஆசிரியருக்கு சாபம் நேரும்படி செய்வதுதானா நாம் செய்யும் பிரதி உபகாரம் என்று எண்ணி, ஓ சூரிய பகவானே, சாபம் விடுவேன் என்பதை விட்டுவிடும். உம்முடைய பிரியத்திற்கு நான் உரியவளாய் இருக்கின்றேன் என்று கூற, சூரியன் மனமகிழ்ந்தவனாய் குந்தியினுடைய இன்ப நலத்தை குறைவின்றி அனுபவித்து காம விடாயகன்று அவளுக்கு பல ஆசிகள் புகன்று தனது மண்டலம் போய்ச் சேர்ந்தனன். பின்னர் குந்தி தாய் தந்தை முதலிய ஒருவருக்கும் தெரியாமல் கர்ப்பவதியாய் கவச்ச குண்டலங்களோடு இரண்டாவது சூரியனென்று கண்டோர் சொல்லக்கூடிய ஒரு குழந்தையை பெற்று அக்குழந்தையை கையிலேந்தி கொண்டு துக்கித்திருக்கும் சமயத்தில் அவள் உயிருக்கு ஒத்த தாதி ஒருத்தி, நான் இருக்கும் பொழுது நீ ஏன் விசனப்படுகின்றாய்? இவ்வற்ப காரியங்களுக்கெல்லாம் துக்கிப்பவருண்டா? நீ ஒன்றுக்கும் கவலையுற வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது குந்தி ஒரு மரப்பெட்டியில் தனது களங்கமுள்ள சேலையை பரப்பி அதில் வளர்த்தி அம்பிகையை தியானித்து குழந்தையின் திருமுக மண்டலத்தை பார்த்து, அப்பா குழந்தாய், உன்னை பெறும் பாக்கியத்தை பெற்றேனேயன்றி உன்னை சீராட்டி தோளிலும் மார்பிலும் கிடத்தி பாலூட்டி தொட்டிலில் வளர்த்தி ஊசலாட்டப் பெறும் புத்திரானந்தத்தை அடையும் பாக்கியத்தை பெறாதொழிந்தேன். அந்தோ, இது கஷ்டம்தான். சர்வாபரண சம்பன்னையாயும் பகவதியாயும் சர்வேஸ்வரியாயும் விஸ்வஜனனியாயும் காத்யாயனியாயும் விளங்கும் அம்பிகையே உனக்கு பசி வராமல் பாலூட்டி வளர்க்கட்டும். அவ்வம்பிகையே உனக்கு துணையாயிருப்பாள். உன் முகாரவிந்தத்தை நான் எப்பொழுது காண்பேன்? நான் உன்னை பெற்றெடுத்து வளர்க்கும் தாயாகாமல் உன்னை கொல்லும் கொலையாளி ஆயினேன். என்னை போலும் பாவி ஒருத்தி உலகில் உண்டோ? இப்பொழுது பெட்டியை பூட்டி மானிட சஞ்சாரமில்லாத விடத்திற்கொண்டு போய் போட உத்தேசித்திருக்கிறேன். நான் ராஜஸ்திரீயாயிருந்தும் சோரஸ்திரீயைப் போல் இக்கொடுந்தொழிலை செய்தற்காயினேன். இப்பாவம் தேவியை தியானித்து பூஜித்து வாழ்த்தாமையினால் வந்ததேயன்றி வேறில்லை. இனி நான் என் செய்வேன் என்று அப்பெட்டியை பூட்டி தன்னை பாதுகாப்பவளாகிய தோழியிடத்திற் கொடுத்து, ஓ பாங்கியே, என் உயிரை மாய்க்க துணியாது இவ்வருமை மகனது உயிரை மாய்க்காது மாய்க்கத் துணிந்தேன். ஆகையால் என்பால் அன்புடையவளாய் இப்பெட்டியை ஒருவரும் அறியாவண்ணம் செய்து விடென்று கொடுத்துவிட்டு ஸ்நானம் செய்து பரிசுத்தையாய் தன் பிதாவினுடைய கிரகம் சென்று மிகவும் பயத்தோடு கூடினவளாய் வாழ்ந்திருந்தனள். அத்தோழி அப்பெட்டியை அப்படியே செய்ய அப்பெட்டி அதிரதனென்னும் தேர்ப்பாகன் கையிற் கிடைத்தது. அவன் அப்பெட்டியை தன் மனையாட்டியாகிய ராதைக்கு காண்பித்து, இது பெறுதற்கரிய பெருஞ்செல்வம் என்று கானீனனாகிய அக்குழந்தையை பாதுகாத்து வந்தனன். அப்பால் சூரசேனன் குந்திக்கு மங்கை பருவம் வருதலை நாடி சுயம்வரம் நாட்ட பாண்டு மகாராஜன் வந்து அக்குந்தியை விவாகம் செய்து கொண்டு பின்னர் மாத்ரியையும் இரண்டாவது மனைவியாக்கிக் கொண்டு வாழும் நாளில் ஒரு நாள் வேட்டை நிமித்தமாய் வனம் சென்று மிருகங்களை கொன்று வரும் பொழுது அங்கு குந்தமன் என்னும் முனிவர் தானும் மனைவியும் மானுருவெடுத்து லீலா வினோதமாய் சேர்ந்திருப்பதை அறியாது மிருகம் என்று எண்ணி பான பிரயோகம் செய்தனன். அது முனிவர் மேற்பட அவர் மரணாவஸ்தை அடைந்து கோபம் கொண்டு அரசனை பார்த்து, ஓ மதிகேடா, உன் சரீரம் போல் உன் அறிவும் வெள்ளையாயிற்றோ? அட மூடா, இனி உன் மனைவியை எப்பொழுது சேருகின்றனையோ அப்பொழுது நீ மரணமடைய கடவாயென்று கொடும் சாபமிட்டனர். அதை அரசன் கேட்டு துக்காகிராந்தனாய் நடுக்கமுற்று இனி என் செய்வோம் என்று ஏங்கி அரசாட்சியை வெறுத்து வனத்திற்றானே நாள் கழிக்க வெண்ணி தன் மனைவியரை பார்த்து, என் இரு கண்மணிகளே, எனக்கு நேரிட்ட சாபத்தை கேட்டீர்களல்லவா? இனி நான் உங்களோடு கூடி வாழ்வதற்கு உரியவனா ஆவேனோ? ஆகையால் நீங்கள் நகரம் போய்ச் சேருங்கள். நான் இங்குள்ள தவசிகளோடு ஒருவனாக விருந்து காலம் கழிக்கின்றேன் என்றான். மனைவியர், நாங்கள் உம்மை பிரிந்திருப்பது எங்கள் கற்புக்கு அழகாகுமா? நாங்களும் உம்மை போலவே காமாதி குணங்களை விட்டு பரிச்சாரகிகளாய் காலங்கழித்து வருகிறோம் என்று அரசன் தடுக்காவண்ணம் கூறி அவனுடன் அவ்வனமே நகரமாக வாழ்ந்திருந்தனர். ஒரு நாள் அரசன் கங்கை கரையின் வழியே மனைவியருடன் செல்லும் பொழுது அங்குள்ள ஓர் ஆசிரமத்தில் முனிவரெல்லாம் கூடி தர்ம சாஸ்திர விசாரம் செய்யும் பாகத்தில் அபுத்திரஸ்ய கதிர் நாஸ்தி என்கின்ற வாக்கியத்தை சொல்லி, புத்திரன் இல்லாதவருக்கு கதியில்லை, ஆகையால் அவர் எவ்விதத்திலேனும் அம்சஜன், கோலகன், குண்டகன், கானீனன் என்பவரை கொண்டாவது புத்திரோற்பத்தி செய்து கொள்ளல் வேண்டும் என்று உபன்யசித்து கொண்டிருக்க, அதை கேட்டு மனக்கவலையடைந்து குந்தியை பார்த்து, ஓ சொற்றிரம்பாத கற்பில் சிறந்த நங்காய், இப்பெரியோர் கூறிய தர்மத்தை கேட்டனையா? என்னால் எப்படி உங்களுக்கு புத்திர பேருண்டாகும்? ஆகையால் நீ இங்குள்ள முனிவரிடம் சென்று புத்திர பேறு பெற்று வருவாய். இது என்னுடைய ஆணையாயிருக்கும் பொழுது உனக்கு தோஷம் உண்டாக மாட்டாது. பூர்வத்தில் மகானாகிய கௌதாசனன் என்கின்ற அரசன் வசிஷ்ட முனிவரால் புத்திரோற்பத்தி செய்து கொண்டனன் என்று எனக்கு கேள்வி என்றான். குந்தி தேவி, ஓ அரசனே, எச்சமயத்திலேயும் பலிக்கத்தக்கதாயும் இஷ்டபூர்த்தி செய்வதாயும் உள்ள மந்திரங்கள் முன்னொரு சமயம் துர்வாசர் எனக்கு உபதேசித்திருக்கின்றார். புத்திர பாக்கியத்தை விரும்பிய என் நாயகனே, எந்த மந்திரத்தைக் கண்டு எந்த தேவதையை விரும்புகின்றேனோ அந்த தேவதை என் பக்கத்தில் நிச்சயமாக வரும். அந்த தேவதையினாலேயே புத்திர பேறு உண்டாகும் என்றனள். அரசன் அம்மொழி கேட்டு மிகவும் மகிழ்ந்து அப்படியே செய்வாயென்று விடை கொடுத்தனன். குந்தி தேவி கணவனுடைய அனுஜ்ஞையை பெற்று தேவ சிரேஷ்டனாகிய யம தர்ம ராஜனை தியானித்து அவன் மந்திரத்தை ஜபிக்க அவன் வந்தனன். அவனுடன் சேர்ந்து தர்மரையும் அப்படியே வாயு பகவானுக்கு விருகோதரன் என்கின்ற பீமனையும் இந்திரனுக்கு அர்ஜுனனையும் வருடத்துக்கு ஒருவனாக 3 வருடத்திற்கு 3 பிள்ளைகளை பெற்றனள். குந்தி தேவி புத்திரபேறு பெற்ற மகிமையைக் கண்டு மாத்ரா தேவி அரசனை நோக்கி, என் நாயகனே, நான் புத்திரபேறு பெறவறியாத பாவி ஆயினேன். என் செய்வேன்? நீர் எனக்கு புத்திரபேறுண்டாகும் வகையை தேட வேண்டும் என்று மிக விரக்கத்தோடும் பிரார்த்தித்தனள். அரசன் குந்தியே இதற்கு வழிகாட்டத்தக்கவள் என்று எண்ணி அவளை அழைத்து மாத்ரியினுடைய வேண்டுகோளை தெரியப்படுத்தினான். அந்த உத்தமி தயையுடன் மாத்ரியை அழைத்து அஸ்வினி தேவதைகளினுடைய மந்திரத்தை உபதேசித்தனள். மாத்ரி, நமக்கு இந்த குந்தி தேவி ஒரு மந்திரத்தை தானே உபதேசித்தாள், இதற்கு ஒரு பிள்ளைதானே பிறக்கும் என்கின்ற மனக்குறை உடையவளாய் அரசனிடம் தெரிவிக்க, அரசன் ஒரு பிள்ளையாய் இருந்தால் போதும் என்றனன். பின்னர் மாத்ரியும் சித்த சமாதானம் உடையவளாய் வாழும் நாளில் ஒரு நாள் அஸ்வினி தேவதைகளை தியானிக்க அத்தேவதைகள் பிரத்யக்ஷமாய் வர அவர்களை சேர்ந்து நகுல சகாதேவரை பெற்றனள். இவ்வாறு இருவருக்கும் பிறந்த ஐவரும் பாண்டு புத்திரர் என்றே வழங்கப் பெற்றனர். ஒரு நாள் அந்த ஆசிரமத்தில் ஒருவரும் இல்லாமற் போக மாத்ரியானவள் மலர் பறித்திருக்கும் பொழுது பாண்டுவுக்கு மரணகாலம் சமீபித்தபடியினால் அவளைக் கண்டு என்றும் கொள்ளாத ஆசை கொண்டு அவள் கையை பற்றி இழுத்தனன். அவள் என்னை தொட வேண்டாம் என்று அநேக விதமாய் தடை செய்தும் இவன் தடைபடாது அவளை சேர்ந்து சுகிக்கும் பொழுது பூமியில் வீழ்ந்து இறந்தனன். மாத்ரி ஒரு விருட்சத்திற் படர்ந்த கொடி அவ்விருட்சம் முறிந்த காலத்தில் அவ்விருட்சத்தின் மேல் வீழ்வது போல் பாண்டுவின் மேல் ஓவென்று அலறி அழுது கொண்டே விழுந்தனள். அக்குரலொலியால் குந்தியும் ஓடிவந்து இருவரையும் பார்த்து இஃதென்ன கொடுமை என்று தீரா துயரம் கொண்டு அழத் தொடங்கினள். இவ்விருவருடைய அழுகையோசையைக் கேட்டு பாண்டவரும் வைதிக நிஷ்டரான முனி கணங்களும் ஓடிவந்து பார்த்து தாங்களும் வருந்தி பின் அவர்களை தேற்றி அப்பாண்டு மகாராஜன் நாடோறும் வளர்த்தி வந்த காருக பத்திய முதலிய அக்னிகளால் அவனை கங்கை கரையில் கிடத்தி செய்ய வேண்டுவனவாயுள்ள தகனாதி கர்மங்களை செய்து வைத்தனர். மாத்ராதேவியானவள் வீர பதிவிரதைகளுடைய சத்திய ஒழுக்கத்தை பரிபாலிக்க வேண்டுமென்கின்ற தர்மத்தில் ஆசையுற்றவளாய் நகுல சகாதேவரை குந்தியினிடத்தில் ஒப்புவித்து தான் தனது நாயகனுடன் சக தகனமாயினாள். முனிவர்கள் யமமூர்த்திக்கு கொடுக்கத்தக்கதாகிய அருக்கியதான முதலியவைகளை செய்து முடித்து பாண்டவரோடும் குந்தி தேவியோடும் அஸ்தினாபுரம் அடைந்தார்கள். அவர்களை காங்கேயர் விதுரர் நகரத்தார் முதலாயினோர் கூடி அழைத்து கொண்டு போய் திருதராஷ்டிரனிடம் விட்டு பாண்டுவுக்கு நேர்ந்த சாபம் தெரிந்தவர்கள் ஆதலால் சந்தேகித்து இக்குழந்தைகள் யாருடையது என்றனர். குந்தி தேவி இவ்வாறு கேட்கலாயிற்றே என்று சிறிது ஏங்கி யமன் முதலிய ஐவரையும் நினைத்தனள்.
அவ்வைவரும் ஆகாய மார்க்கத்தில் வந்து அந்த ஐந்து பிள்ளைகளும் தேவாம்சத்தினால் குருகுலத்தில் பிறந்தவர்களே, இவர்களுக்குக் காரணர் நாங்கள் ஐவரே என்றனர். அவர் வாக்கியத்தை பீஷ்மர் முதலாயினார் கேட்டு சத்தியம் சத்தியமென்று கொண்டாடினார். பீஷ்மர் அக்குழந்தைகளிடத்தில் மிகவும் பிரீத்தியுடைய மனம் உடையவராய் எல்லாவற்றானும் குறைவு வராவண்ணம் திரவியங்களைச் செலவழித்து கண்ணிமை போற் பாதுகாத்து வந்தனர். ஆறாவது அத்தியாயம் முற்றிற்று.